தமிழகத்தை ஆட்சி செய்த திமுக அதிமுக கட்சிகளை அகற்ற வேண்டிய நேரம் வந்துவிட்டதாக மக்கள் நீதி மய்யத்தின் இரண்டாம் ஆண்டு விழாவில் அக்கட்சியின் தலைவர் கமல்ஹாசன் உரையாற்றியிருப்பது சலசலப்பை ஏற்படுத்தி உள்ளது. அது பற்றிய விவரங்களை இனி பார்க்கலாம்.
மக்கள் நீதி மய்யம் தொடங்கப்பட்டு ஓராண்டு முடிவடைந்ததை முன்னிட்டு திருவாரூரில் சிறப்பு கூட்டம் நடைபெற்றது. இதில் பங்கேற்று பேசிய கமல்ஹாசன், வாரிசு அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைக்க மக்கள் முடிவெடுத்து விட்டதாக திமுகவை விமர்சித்தார்.
ஏன் திருவாரூர்? திருவாரூர் பல பெருங்கலைஞர்களை கொடுத்திருக்கிறது தமிழகத்திற்கு, பல த நல்ல தலைவர்களை கொடுத்திருக்கிறது. ஆனா ஒரு ஊருன்னா நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும், அதுவும் கொடுத்திருக்கு திருவாரூர். முக்கியமாக வாரிசு அரசியல், குடும்ப அரசியலை கொடுத்து கெடுத்திருக்கிறது தமிழகத்தை. அதனால் திருவாரூர் என் மனதில் மையம் கொள்கிறது. இதை மாற்ற வேண்டும் என்று தமிழக மக்களுக்கு இருக்கும் திண்ணமான எண்ணம் போல் என் மனதிலும் இருப்பதால் திருவாரூரை தேர்ந்தெடுத்தேன்.
தொடர்ந்து உரையாற்றிய கமல், எம்ஜிஆர் போட்ட இலையில்தான் இப்போதும் சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறோம் என்பதை அதிமுகவினர் மறந்துவிட்டதாகவும், அந்த இலையை இரண்டாக கிழித்து இப்போது இரண்டு பேர் சாப்பிட்டுக் கொண்டிருப்பதாகவும் விமர்சித்தார்.
அப்படி சொல்ல முடியாதுங்க. எங்க கட்சியிலையும் ஒருத்தர் குடும்ப வாரிசு, குடும்ப அரசியல் எல்லாம் செஞ்சுட்டு தானே போனாரு, மக்கள் திலகம் எம்ஜிஆர் அப்படின்னு சொல்லுவாங்க. கரெக்ட், ஒத்துக்கிறேன். ஆனால் அவர் போட்ட இலையில் சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறீர்கள் நீங்கள் எல்லோரும் என்பதை மறந்து விடாதீர்கள். அதுவும் ரெண்டு இலையை ரெண்டா பிரிச்சு ரெண்டு பேர் சாப்பிட்டுக்கிட்டாங்க. அது வேற, இது வேற.
ஜெயலலிதாவின் பிறந்த நாளை விமர்சையாக கொண்டாடும் அதிமுகவினர் அவர் எப்போது இறந்தார் என்பதை உறுதியாக கூற முடியுமா என்றும் கமல்ஹாசன் கேள்வி எழுப்பினார்.
இங்க வர்ற வழியில பார்த்துக்கிட்டு வந்தேன், வரப்போகும் பிறந்த நாளுக்கான போஸ்டர்கள்லாம் நல்லது. ஒரு பெரிய தலைவர், அவருக்கு பிறந்த நாள் கொண்டாட வேண்டும் என்று ஆசைப்பட்டு கொண்டாடுகிறார்கள், கொண்டாடட்டும். ஆனால் நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், இறந்த நாள் எது என்று தெரியுமா? நிச்சயமாக. எவ்வளவு பெரிய மர்மம், எவ்வளவு பெரிய துரோகம். யார்கிட்ட கதை விடுறீங்க? மறந்து போயிடுவாங்கன்னு நினைச்சீங்களா தமிழர்கள்?
ஓராண்டுக்கு முன்பாக ட்விட்டரில் தமிழக அரசை எதிர்த்து கேள்வி எழுப்பிய போது தம்மை கிண்டல் செய்தவர்களுக்கு பதிலடி கொடுக்கவே நேரடி அரசியலுக்கு வந்ததாகவும், வாக்குச்சாவடி செல்லும் ஒவ்வொருவரும் ஓட்டளிக்கும் முன்பாக நாட்டை நினைத்து பார்க்க வேண்டுமென்றும் கமல்ஹாசன் வலியுறுத்தினார்.
ட்விட்டர்ல அரசியல் பண்ண முடியாது. திட்டலாம், கெட்ட வார்த்தை சொல்லி கூட திட்டலாம். ஆனால் மாற்றம் வேண்டும் என்றால் அந்த போல் பூத் வரையிலும் ஓட்டுச்சாவடி வரையில் நடந்தே தீரணும். அந்த நூறு மீட்டர்ல உங்க மனசை மாத்துறதுக்கு பல முயற்சிகள் நடக்கும். இருநூறு மீட்டர் அதுல மனம் மாறாமல் நாட்டை பற்றி நினைத்துக் கொள்ளுங்கள். கண்டிப்பாக என் ஞாபகம் வரும்.
தேர்தலில் தங்கள் கட்சிக்கு வாக்களிக்க வேண்டும் என்பதற்காகவே பொங்கல் சிறப்பு பரிசு மற்றும் வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ளவர்களுக்கு நிதி உதவி வழங்கப்படுவதாகவும் கமல்ஹாசன் விமர்சித்தார். செய்திப்பிரிவு, News 7 Tamil.